இன்றைய நாளுக்கான பைபிள் வசனம். என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போயினாலும் தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார். சங்கீதம் எழுபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம். வசனத்தின் விளக்கம். இந்த வசனம் மனிதராய் நாம் உடலாலும் மனதாலும் பலவீனப்படலாம், சோர்வடையலாம் என்ற உண்மையை உணர்த்துகிறது. அசாப் எனும் சங்கீதகரின் மனத்திலிருந்த குழப்பம் கடைசியில் முழுமையான நம்பிக்கையாக மாறுகிறது. மாம்சமும் இருதயமும் என்பது நம் உடல் நலமும் உள்ளத்தின் உறுதியும் குறிக்கின்றன. அவை தளர்ந்தாலும் நமக்கு நிலைத்த ஆதரவாக இருப்பவர் தேவனே என்பதை வலியுறுத்துகிறது. கன்மலையும் பங்குமா என்று குறிப்பிடுவது தொடர்ந்த பாதுகாப்பும் நிலையான சுத்தமாகவும் அவர் மட்டும் போதுமானவர் என்றும் நம் வாழ்வியல் பரம்பொருளாகவும் இருப்பதைக் குறிக்கிறது. ஜெபம். கர்த்தாவே, நான் பல நேரங்களில் சோர்வடைகிறேன், என் உடலும் என் உள்ளமும் பலவீனமாகிறது. ஆனால் நீர் மட்டும் என் நம்பிக்கையின் தளமாகவும் நிறைவான பங்காகவும் இருப்பதை நான் உணர்கிறேன். என் வாழ்க்கையில் எதுவும் நிலைத்ததாக இல்லாத போதும் நீர் மட்டும் என் நிலையான கன்மலையாய் இருக்கிறீர். எனக்கு ஆத்தும அமைதியும் ஆவிக்கான உறுதியும் தாரும். என்னையும் என் வாழ்வையும் தாங்கிக் கொண்டு உன்னில் நிலைத்த நம்பிக்கையுடன் வாழ உதவி செய்ங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.